நிலா எவ்வளோ சொல்லியும் கேட்காம நடேசனப்பா திருப்பியும் வந்து பனியில் படுத்திருக்காரு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடுது. நேற்று தானே அவ்வளோ சொல்லி கட்டில தூக்கி உள்ளே போட்டோம், திருப்பி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் திட்டி உள்ளே படுக்க வைக்கிறாங்க. என்னை தூக்கி ஜெயிலில் போட்ட மாதிரி இங்கே போடணும், அதான் நான் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்பிட்டு வந்து படுக்கிறாரு. தலைகாணியெல்லாம் பார்க்குறாங்க. இது என்ன இவ்வளோ பழசாக இருக்குது, இதை வச்சு படுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. என்னது இது பழசா, எவ்வளோ வருஷமாக நான் வச்சுருக்கேன் தெரியுமா, ரொம்ப நல்ல தலைவாணி அப்படிங்கிறாரு. இதில் பெருமை வேறு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. என்கிட்ட புதுசு இருக்குப்பா, நான் வேணா எடுத்து வந்து தரேன் அப்படின்னு சேரன் புது தலைவாணி பெட்ஷீட்லாம் எடுத்து வந்து கொடுக்குறாரு. அண்ணா இந்த பழசெல்லாம் வெளில போட்டிருக்கேன், மறக்காமல் தூக்கி குப்பையில் போட்டுருங்க, இவர் திருப்பி எடுத்து எங்கேயாவது ஒழிச்சு வச்சாலும் வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. நீ எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, நீ சொல்கிறதெல்லாம் எப்போவும் நான் கேட்டுகிட்டே இருப்பேன்னு மட்டும் நினைக்காத, எப்பயாவது செம்மையாக திட்டி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனப்பா சொல்கிறாரு. திட்டுவீங்க திட்டுவீங்க, திட்டி தான் பாருங்களேன், திட்டினா என்ன பண்ணும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு அவங்களும் மிரட்டிட்டு போகிறாங்க. சோழன் இருந்துட்டு என்னங்க அவர் இந்த மிரட்டு மிரட்டுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீட்டில் யார் நேர்மையாக சொன்னால் கேட்குறீங்க, எல்லாம் அதட்டினா தான் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா உள்ளே போயிடுறாங்க. சோழன் கிட்ட ஏதோ பேசணும்னு நினச்சி யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னங்க என்ன சொல்லணும் அப்படின்னு சோழன் ரொம்ப பாசமாக கேட்குறாரு. நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணுங்க, ரெண்டாவது ஹியரிங் இருக்குது, வக்கீல் திட்டிகிட்டே இருக்காங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து ஹியரிங் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி தள்ளி போட்டுகிட்டே இருக்கீங்க, இதனால வந்து கேஸுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே சோழனோட மூஞ்சே மாறிடுது. சரிங்க கோர்ட்டுக்கு தானே போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. நீலா சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. இப்போ சோழன் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பக்கம் பார்த்தா சோனு மலை, அந்த பக்கம் பார்த்தா சோனு மலை அப்படிங்கிற மாதிரி கிச்சனில் பார்த்தா சேரண்ணன் நின்றுட்டு அவங்கள அவர்கிட்ட வந்து ஃபோனில் சேட் பண்ணிகிட்டு இருக்காரு. இது வரவா ஃபோனில் ஆரம்பிச்சாச்சா, ஐயோ நடத்தட்டும் நடத்தட்டும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பினா நம்ம பல்லவன் வந்து வானதிக்கிட்ட கல்லை போட்டுட்டு இருக்காரு. அட பாவிங்களா, எல்லாரும் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்க, நான் மட்டும்தான் தனியாக அவஸ்தைப்படுறேன் அப்படின்ட்டு பாண்டியன் கிட்ட ஃபோனை பிடுங்குறாரு. ஓ வானதி நம்பரா, அதுக்கு என்னடா இத்தனை ஹார்ட் போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் வேலையை பாரு அப்படின்ட்டு ஃபோனை பாண்டியன் பிடுங்கிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தா பல்லவனும் யார்கிட்டயோ சேட் பண்ணிட்டு இருக்காரு. நீயுமாடா, நீ யாருக்கிட்டடா சேட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும் அண்ணா பாய்ஸ் குரூப்ண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குட்ரா பார்க்கலாம் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஏன்னா பாய்ஸ் குரூப்பில் சேட் பண்ணிட்டு இருக்கோம், அதை பார்த்து நீ என்னென்ன பண்ண போற அப்படின்னு சொல்லுவோம். நானும் பாய் தானடா, இந்த மாதிரிலாம் நானும் எத்தனையோ குரூப்லாம் சேட் பண்ணியிருக்கேன், பொழுது போகலடா காட்டுடா அப்படின்னு பல்லவன் கிட்ட சொல்லவும் அதெல்லாம் முடியாது அப்படின்னு திரும்பி படுத்துட்டு அவரு சேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நடத்துங்கடா நடத்துங்க, எல்லாரும் நல்லா இருங்க, நான் மட்டும்தான் தனியாக அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே சோழன் வந்து வெளில வந்து பார்த்தா நிலா வந்து அந்நேரத்துக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க இந்நேரத்துக்கு வேலை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க ஒரு புது ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குது, அதை வந்து நல்லபடியாக நடத்தி முடித்தாதான் வந்து எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும், அது வரைக்கும் எனக்கு தூக்கம் வராதுங்கிற மாதிரி நிலா சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஏன் எல்லாரும் உள்ளே போய் படுத்துட்டீங்க, நான் வேணா உள்ளே போய் வேலை பண்ணவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை ஹாலில் ரொம்ப பனிக்காத்தா இருக்குது, அதனால தான் உள்ளே போய் படுக்கலாம்னு டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னு சோழன் சொல்லிடுறாரு. நிலா ரொம்ப டயர்டாக இருக்காங்க. என்னங்க தூக்கம் வருதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க இன்றைக்கி என்னமோ ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கம் வர மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டீ குடித்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், ஆனால் என்னால் இப்போல்லாம் போய் டீ போட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேங்க நீங்கள் போகணும், நான் போய் போட்டுட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போயிட்டு பார்த்தா பால் இல்லை. என்னடா இது டீ போட்டு தரோன்னு சொல்லிட்டு வந்துட்டோம், அப்படி அசிங்கமாக போயிடுச்சு அப்படின்னு திரும்பி போகிறாரு. என்னங்க அதுக்குள்ளே டீ போட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க உள்ள பால் இல்லை அப்படின்னு சொன்னோடனே சரி பரவாயில்ல விடுங்க, எனக்கு டீலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வேறு ரொம்ப டயர்டாக இருக்குது சொல்லிட்டீங்க, இருங்க நான் வெளியில் போய் கடையில் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. நிலா இருந்துட்டு அதெல்லாம் வேணாம், இந்த ராத்திரியில் எதுக்குங்க வெளியிலலாம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இதோ போயிட்டு வரேன்ட்டு கிளம்பிடுறாரு. டீ வாங்கிட்டு வந்து நிலாவுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அவரும் குடிக்கிறாரு. டீ ரொம்ப நல்லா இருக்குங்க, இந்நேரத்துக்கு கூடவா கடைலாம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஹைவேஸ் போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்காக அவ்வளோ தூரம் போனீங்க அப்படின்னு கேட்கவும் அதெல்லாம் பரவாயில்லங்க அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி கேட்குறாரு. எங்க இப்போ நம்ம டைவர்ஸ் வாங்கியே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் எனக்கு தெ டைவர்ஸ் எவ்வளோ தேவைன்னு உங்களுக்கு தெரியாதா, பின்ன உங்கள் கூடலாம் வாழ சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே சோழனோட ஃபேஸே ரியாக்ஷன் மாறிடுது. சரிங்க நீங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. நிலாவும் இப்போ எங்கே சோழனை ஹர்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாங்க. மறுநாள் ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஜட்ஜ் வந்து அவங்கள கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே மியூச்சுவல் தான் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து இன்னும் அதே முடிவில் தான் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு வந்து நிலா வாய் திறக்கிறதுக்கு முன்னாடியே சோழன் வந்து ஆமான்னு சொல்லிடுறாங்க. அப்படியே நிலா வந்து இது ஒரு மாதிரி ஷாக்கிங்காக திரும்பி பார்க்குறாங்க. என்னடா இவன் இவன் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கேட்டதும் அவங்களும் ஆமாம் அப்படின்றாங்க. இருந்தாலும் இன்னொரு கவுன்சிலிங் போகிறேன், அதை அட்டன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து இப்போ நிலாவும் சோழனும் வந்து கவுன்சிலிங் போய் உட்காந்துருக்காங்க. நிலா வந்து சோழன் வந்து பேசுனதை யோசிச்சுட்டு இருக்காங்க. நிலா பின்னாடியே வந்து சோழன் வந்து தொங்கிட்டே அலைஞ்சப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. இப்போ நிலா
நிலா வந்து வேணான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. சோழன் வந்து டைவர்ஸில் வந்து எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு ஜட்ஜு கிட்ட சொன்னது. இதை பற்றி வந்து நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தவொடனே சேரனை கேட்குறாரு, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைண்ணா நான் கோர்ட்டில் டைவர்ஸ் தரேன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சே சேரன் கிட்ட வந்து சோழன் சொல்கிறாரு. ஏன்டா நிலா தானே டைவர்ஸ் கேட்டா, நீ வாழணும் தானே ஆசைப்பட்ட அப்படிங்கிற மாதிரி சேரன் வந்து சோழன் கிட்ட கேட்குறாரு. நான் மட்டும் நினச்சேன் என்னென்ன பண்ணுறது, அவங்க நினைக்க வேணாமா அப்படின்னு சிம்பிளாக சோழன் முடிச்சு விட்டாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு நல்லா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.